ஸ்ரீ கோவலரம்மையுடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். பின்னே திரிந்துன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்றேத்துவனே. இது அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதி பாடல். இதோட பொருள், பின்னே திரிந்துன் அடியாரை பேணி, எப்போதுமே அந்த அம்பாளுடைய அடியார்களையும் அம்பாளையும் தொடர்ந்து கொண்டே இருக்கணும். ஒரு நாள் மட்டும் பூஜை பண்ணிவிட்டு மறுநாள் அம்பாளை மறந்துட்டால் அந்த அம்பாளோட அருள் கிடைக்காது. தினைக்கும் அம்பாளை பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுபோல் அந்த அம்பாளை பற்றி அம்பாளோட புகழை பேசிக்கொண்டே இருக்கணும். அம்பாளை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அம்பாளோட கருணை கிடைக்கும். அதான் தொடர்ந்து விடாத தொண்டருக்குன்னார் நாவுக்கரசர். அதுமாரி தொடர்ந்து விடாமல் இருக்கணும். வேறு கடவுளை நாடாமலும் இந்த தெய்வமே பரதெய்வங்கிறத எண்ணி இருக்க வேணும். அதான் பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி, அம்பாளை கும்பிட்றதோட அம்பாளோட பக்தர்களை கும்பிட்றது அம்பாளுக்கு ரொம்ப திருவுள்ள உகப்பான செயல். அதான் அடியாரை பேணி. இப்படி செய்து கொண்டே இருந்தால் என்ன ஆகும்னா, பிறப்பறுக்க அந்த பிறவி தொடர் அதெல்லாம் அறுந்து போகும். முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். இப்படி அம்பாளை பூஜை பண்ணி அம்பாளை எப்போதும் நினச்சிக்கிட்டே இருக்கணும்னா எல்லாராலையும் செய்ய முடியுமா? அது யாராலையுமே முடியாது. அது முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். போன பிறவியில் புண்ணியம் செய்து இருக்கணும். சில பேருக்கு என்னத்தை சொன்னாலுமே அவங்க சாமி கும்பிட மாட்டாங்க. அந்த அம்பாளை பற்றியோ கடவுளை பற்றியெல்லாம் அவங்க எண்ணுவதில்லை. அது ஏன்னா அவங்க அந்த புண்ணியம் செய்யலை. அதான் முன்னை நீ செய் பாவத்தால் மூர்த்தி பாதம் சிந்தியாதன்னார் ஞானசம்பந்தர். அதுமாதிரி முன்னாடியே அதுக்கான புண்ணியங்களை செய்திருக்கணும். அந்த புண்ணியம் செய்யாதவர்கள் அந்த கடவுளை எண்ண முடியாது, நினைக்க முடியாது, பூஜை பண்ண முடியாது. அதான் சிந்திப்பரியன அப்படின்னார் நாவுக்கரசர். யாரும் சிந்திக்க முடியாது. அதுபோல் அந்த எனக்கு ஆனால் நான் இப்படி அந்த அடியார்களையும் அம்பாளையும் வணங்கக்கூடிய புண்ணியம் நான் முன்னாடியே செய்திருக்கேன். தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே. அந்த அபிராமியோட அம்பாளோட பரத்துவம் எப்பேற்பட்டதுன்னா, முதல் மூவருக்கும் அன்னே பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களுக்கு தாயாக இருக்கக்கூடியவள், அவங்களையே படைத்தவள். இந்த உலகத்தையே படைக்கிறவன் பிரம்மா, காக்கக்கூடியவன் திருமால், அழிக்கக்கூடியவன் உருத்திரன். ஆனால் அவங்களையே படைத்து காத்து அழிக்கக்கூடியவள் அம்பாள். அதான் பராபரை.
அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே, இந்த உலகத்துக்கெல்லாம் மூல நோய் தீர்க்கும் முதல்வன்னு சொன்ன மாரி அந்த பிறவி தொடர் பிறந்து பிறந்து இறந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வினையை தீர்க்கக்கூடிய மருந்தாக, அருமையான மருந்தாக இருக்கக்கூடியது அந்த அபிராமி அம்பாள். அபிராமி என்னும் அருமருந்தே, இப்பேற்பட்ட உன்னை நான் இன்னமும் மறக்காமல் உன்னை நான் பூஜை செய்து கொண்டே இருப்பேன், உன்னை நினச்சிக்கிட்டே இருப்பேன், உன்னை தோத்திரம் பண்ணி கொண்டே இருப்பேன்னு அபிராமி பட்டர் அம்பாள்கிட்ட விண்ணப்பம் பண்ணுறார்.